BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வீட்டை எப்படி வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கொண்டதா மாற்றணும், நம்ம பூஜை அறையை எப்படி பாசிட்டிவ் எனர்ஜி கொண்டதா மாற்றணும் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டை வந்து எப்பவுமே நீங்கள் வீடு மாப் அடிக்கிறீங்க இல்லையா, மாப் போடுறீங்க, பெருக்கிறீங்க இல்லை, அப்போ பெருக்கும்போது சப்போஸ் நீங்கள் பெருக்கிறீங்க அப்படின்னா பெருக்கும்போது உங்களுடைய மனசு எப்படி இருக்கணும்னா, நான் எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் இந்த வீட்டிலேருந்து பெருக்கிறேன், வெளியில் தள்ளுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு பண்ணலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, மாப் பண்ணும்போது ஒரு கொஞ்சம் கல் உப்பு, கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், மஞ்சத்தூள்ல இந்த பூஜைக்கேற்ற மஞ்சத்தூள் அதை போட்டுட்டு மாப் பண்ணலாம். இல்லைங்க நாங்கள் ஒயிட் டைல்ஸ் போட்டிருக்கோம், மஞ்சத்தூள் வந்து கரையாக்கிடும் அப்படின்னு நினைக்கும் போது லைட்டாக ஒரு துளி, ஒரு 2 ட்ராப் அப்படி போட்டாலே போதும். இது வந்து வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே எடுத்துடும். அதே மாதிரி பச்சை கற்பூரம், என்ன பச்சை கற்பூரத்தை நீங்கள் நல்லா தண்ணியில் கரைச்சி அதையும் பன்னீரையும் நீங்கள் வீட்டில் தெளிக்கலாம். பச்சை கற்பூரமும் அந்த தண்ணியில் போட்டு நீங்கள் வீடு துடைக்கலாம். இல்லைன்னா சாம்பிராணி போடும்போது பச்சை கற்பூரம் அதில் போட்டு சுவாமி படத்துக்கு, மகாலட்சுமி படத்துக்கு அப்படி காமிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து துணி வைக்கும்போது நம்ம எல்லாம் என்ன சொல்கிறோம், ரச கற்பூரம் சொல்லிட்டு குட்டி குட்டி நாப்தலின் பால்ஸ் வாங்கி போடுறோம். அதுக்கு பதிலாக கொஞ்சம் காஸ்ட்லியானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பச்சை கற்பூரம் வாங்கி உங்கள் துணியில், பீரோவில், பணம் வைக்கிற இடத்துல எல்லாம் போட்டு வைங்க. அதுவே வந்து ஒன்று பூச்சிகள் வராது, ரெண்டாவது அந்த பச்சை கற்பூரம் வாசனையே வந்து ஒரு நல்ல உகந்த மகாலட்சுமிக்கான வாசனை இல்லையா. ஸோ அந்த பச்சை கற்பூரம் வந்து நீங்கள் நிறைய டெய்லி யூஸ் பண்ணுங்கள். வீட்டில் சப்போஸ் திருஷ்டி தோஷங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, சாம்பிராணி காட்டும்போது சுவாமிக்கு காட்டும்போது பச்சை கற்பூரம் போட்டு வீடெல்லாம் காட்டலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் திருஷ்டி தோஷங்களுக்காக நீங்கள் பண்ணக்கூடிய, இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் போடும்போது சுவாமிக்கு கண்டிப்பாக காட்டக்கூடாது. என்ன போடணும் அப்படின்னா, நீங்கள் அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியாக இருந்தாலும் ஓகே தான், இல்லை இந்த கறியெல்லாம் வச்சு சாம்பிராணி தூள் போட்டு அது இன்னும் நல்லா கமகமன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி பண்ணாலும் ஓகே தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் திருஷ்டி தோஷங்கள் போக, பிற கண் பார்வையிலேருந்து நம்ம வீடை தப்பிக்க வைக்க அப்படின்னா கண் திருஷ்டியிலேருந்து என்ன பண்ணலான்னா, வெண்கடுகு வாங்கி அது அந்த இதில் போடும்போது நல்லா சிட்டு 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 சிட்டுன்னு அப்படியே வெடிக்கும் இல்லையா. அதை தாண்டி இந்த பூண்டோட தோல் எடுத்து வைங்க. பூண்டு உரிக்கும் போது அந்த தோல் இருக்கும்ல, அதையும் அதில் போட்டு வீட்டில் சுற்றி காமிக்கலாம். ஆனால் அதை பூஜை அறையில் காமிக்கக்கூடாது. ஸோ இது மட்டும் பண்ணலாம். வீட்டில் இருக்க திருஷ்டி தோஷங்கள் நீங்கும். வாரத்தில் 2 தடவை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணாலே போதும். அதே மாதிரி நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் போட்டு மாப் பண்ணுறீங்க இல்லையா, அதுவும் வாரத்தில் 2 தடவை பண்ணால் போதும்.
அதை தாண்டி பூஜை ரூம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை ரூம் கம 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 கமன்னு இருக்கணும். எங்கே நறுமணம் உள்ளதோ அங்கே தெய்வம் கண்டிப்பாக குடிக்கொள்ளும். அதனால தான் நம்ம பூஜையில் வந்து ஊதுவத்தி, கற்பூரம், சாம்பிராணி அதெல்லாம் போடுறோம். அப்போ நீங்கள் பூஜை அறையில் பன்னீர் தெளிக்கலாம். பன்னீர் தெளித்து அந்த இடத்துல சுத்தம் செய்யலாம். இப்போ நீங்கள் பூ வருது, பூ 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 சுவாமிக்கு வைக்கிறதுக்கு உங்களுக்கு பூஜை வருது, இப்போ பூ வருதுன்னா அதுக்கு பன்னீர் தெளித்து நீங்கள் கட் பண்ணி சுவாமி படத்துக்கு போடலாம், சுவாமி சிலைகளுக்கு போடலாம். அப்புறம் அந்த மந்திர அதிர்வுகள் நீங்கள் சொல்ல சொல்ல அது அப்படியே ஈர்த்துக்கும். என்ன அந்த மாதிரி அந்த அங்கே இருக்கிற இடம் நல்லா ஒரு அதிர்வுகளோடு இருக்கும். நம்ம நிறைய கோயிலுக்கெல்லாம் போகும்போது என்ன சொல்கிறோம், வைப்ரேஷன்ஸ் நல்லா இருக்குது அப்படி. அப்போ அந்த மந்திர அதிர்வுகள் அங்கே இருக்கும். இப்போது மந்திரம்னு சொல்கிறோம் இல்லையா, மாலா மந்திரம்னு சொல்லுவோம், இல்லை பீஜ மந்திரம்னு சொல்லுவோம். மாலா மந்திரம்ங்கிறது வந்து பாடல் மாதிரி பெருசாக வரும், 2 ஸ்டான்ஸா 3 ஸ்டான்ஸா இருக்கும். அப்படியே அப்படியே ஒரு ஒரு அப்படியே நீளமாக போயிட்டுருக்கும். இப்போ லலிதா சஹஸ்ரநாமம், கந்த சஷ்டி கவசம், இதெல்லாம் வந்து ஒரு அப்படியே பாடல் வரிகளாக வருது இல்லையா. பீஜ மந்திரம்னா பீஜம் அப்படின்னாலே சமஸ்கிருதத்தில் ஒரு விதைன்னு அர்த்தம். இப்போ எப்படி ஒரு விதையிலேருந்து ஒரு பெரிய விருட்சம், ஒரு மரம் வருதோ அந்த மாதிரி சின்னதாக மந்திரம் என்னமோ சின்னது தான், ஆனால் கடுகு சிரித்தாலும் காரம் பெருசு நம்ம இதுலலாம் சொல்லுவோம். அந்த மாதிரி மந்திரம் என்னமோ சின்னது தான், ஆனால் அதுக்கான பவர் எப்படின்னா விருட்சம் மாதிரி மரம் மாதிரி பெருசாக இருக்குமா. அதனால நம்ம பீஜாட்சரம் மந்திரம் சொல்லுவோம். பீஜாட்சரம் மந்திரம் சப்போஸ் நீங்கள் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இருக்கீங்க, உங்களை நீங்கள் செல்ஃப் டெவலப் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நாவசையாமல் சொல்லலாம். இல்லைங்க நான் குடும்ப வாழ்க்கையில் இருக்கேன், என்னோட பூஜை அறை என்னோட வீடு நல்ல அதிர்வுகளோடு இருக்கணும்னு சொல்லும்போது நல்லா உச்சரித்து கத்தி சொன்னாலே நல்ல அதிர்வுகள் அந்த இடத்துல இருக்கும், அந்த அதிர்வுகள் அங்கே பதிஞ்சும் இருக்கும். ஸோ இது ஒன்று பண்ணலாம். அதுக்கப்புறம் எப்பவுமே வாசலில் ஒரு தடவை நீங்கள் வந்து ஒரு தீபதூப ஆராதனை வாசலில் காட்டுங்க, ஒரு ஊதுவத்தி வாசலில் வைங்க. மாசத்துல முதல் நாளோ இல்லை தமிழ் மாதம் வரும் இல்லையா, 15, 16 தேதிகளில் அந்த முதல் மாசத்து நாளில் என்ன பண்ணுங்கன்னா இந்த பட்டையை நல்லா பொடியாக்கி, இல்லை பட்டை பொடியே கடையில் வாங்கினாலும் ஓகே தான், கையில் வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வெளியில் போய் நின்று வீட்டுக்குள்ளே பார்த்து நிறைய பணம் எனக்கு கொட்டணும், கொட்டிடும், இந்த மாதம் எனக்கு பணம் நிறைய கொட்ட போகுது அப்படி சொல்லி அப்படின்னு வீட்டுக்குள்ளே ஊதினாலே ஓகே தான். இது 24 மணி நேரமும் அந்த பட்டை பொடி அங்கே இருக்கணும். அதுக்கப்புறம் மறுநாள் நீங்கள் மாப்போ இல்லை வேக்யூமோ போட்டு எடுத்துக்கலாம். ஸோ அப்படி நீங்கள் மாதம் மாதம் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் வெட்டிவேர் மாலை கிடச்சதுன்னா அழகாக உங்கள் சுவாமி படத்துக்கு போட்டு வைங்க. வெட்டிவேருக்கு ஒரு தனி தன்மை, ஈர்ப்பு தன்மை இருக்குது. இந்த வெட்டிவேரை சும்மா ஒரு துண்டு பிச்சு நம்ம பணம் வைக்கிற இடத்துலையும் வச்சாலும் நல்ல பணம். அதே மாதிரி நம்ம பிரியாணி இலை, பிரியாணிக்கு போடுற சாமான்லாம் இருக்குல்ல, பட்டை, லவங்கம், ஏலக்காய், இது எல்லாமே கூட பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. இது நீங்கள் பணம் பெட்டியில் போட்டு வச்சாலும் நல்லாயிருக்கும். பிரியாணி இலைக்கெல்லாம் அவ்வளோ பவர் இருக்குது. உங்களுடைய ஆசைகளை நீங்கள் இப்போ வந்து சாம்பிராணி போடும்போது அதுலேயும் பிரியாணி இலை போடலாம், அந்த வாசமும் நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் வந்து விளக்கு வைக்கிற டைமில் படுக்கவோ இல்லை தூங்கவோ கூடாது. அப்போ மாத்திரம் கொஞ்சம் எழுந்துக்கலாம். உடல் உபாதையில் இருக்கேன், படுத்திருக்கேன்னா ஒரு 5-10 நிமிஷத்துக்காவது விளக்கு வைக்கிற டைம்லையாவது எழுந்து உட்காந்துக்கோங்க. விளக்கு எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் முடிஞ்சவங்க நெய்யில் விளக்கு ஏற்றலாம், பஞ்சுத்திரியை போடலாம், இல்லை தாமரை தண்டு திரி வந்ததுன்னா அதையும் வாங்கி போடலாம். ரொம்ப மகாலட்சுமி உகந்ததாகவும் இருக்கும். மகாலட்சுமிக்கு ஏற்ற ஸ்தோத்திரங்கள், மந்திரங்கள் சொல்லலாம். உங்களால் சொல்ல முடியலன்னா கனகதாரா ஸ்தோத்திரமோ இல்லை லக்ஷ்மி அஷ்டோத்திரமோ வந்து நீங்கள் யூடியூப்லேயோ டிவிலேயோ போட்டு அதில் நீங்கள் பூஜை செய்யலாம். பூஜைக்கான பூக்கள் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம பார்க்குறது வந்து அம்பாளுக்கு உகந்தது அப்படின்னு பார்க்குறது அரளிப்பூ, செவ்வரளி இல்லை விருட்சி பூன்னு சொல்லக்கூடிய ஒரு பூவை வச்சும் அர்ச்சனை செய்யலாம். உங்களால் பெருசாக நெய்வேத்தியம் பண்ண முடியலன்னா பால் சர்க்கரை போட்டு வைங்க, இல்லாட்டி பானகத்தை கலந்து வைக்கலாம். பானகமும் ரொம்ப நல்ல அம்பாளுக்கு ஏற்றது. பானகத்தை கலந்து வைக்கலாம். அப்படியே இல்லைங்க என்னால் முடியாது அப்படின்னு கலக்கலாம் முடியாது, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன் அப்படின்லாம் சொல்லும்போது ஒன்றும் இல்லை, அவல் பொறி கடலையை வாங்கி வச்சாலே போதும். இல்லை வாழைப்பழத்தை கட் பண்ணி அதில் ஒரு நாட்டு சர்க்கரையை போட்டு தேங்காய் துருவி போட்டு வச்சாலும் அதுவும் ஒரு நெய்வேத்தியம் தான். உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதுதான். உங்கள் மனசு சொல்கிறபடி. அப்போ எனக்கு மந்திரமே தெரியாதுங்க, எனக்கு மந்திரமே வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, போய் உங்கள் சுவாமி அறை பூஜை அறையில் போய் உட்காந்துட்டு சுவாமி ஃபோட்டோயோ சிலையோ பார்த்து உங்கள் அம்மா கிட்ட அப்பா கிட்ட பேசும்போது எப்படி பேசுவீங்க, ஒரே பிரச்சனையாக இருக்குமா என்னம்மா நீ அப்படி பேசல, அந்த மாதிரி பேசினாலே போதும். அவளும் தாய் தானே, உங்கள் கஷ்டத்தை கேட்பா தானே, ஏம்மா இவ்வளோ கஷ்டப்படுற நீ எதாவது பார்த்து பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிதாபம் நமக்கு தான் பேச வரும்ல, அப்படி அழகாக பேசி மனசார பேசுங்க. அதுவே மந்திரம். மந்திரங்கள் என்ன சொல்லுது? அம்மா நீ அழகாக இருக்க, உன் கையில் நல்ல நாகம் போட்ட கங்கணம் போட்டுட்ருக்க, காதில் வந்து இந்த மாதிரி தாடங்கம் போட்டுன்னு இருக்க, தலையில் பிறைச்சந்திரன் வச்சுருக்க, இவ்வளோ பெரிய அம்பாள் நீ, எனக்கு இது செய்யுன்னு சொல்கிறான். அந்த மாதிரி தானே இது அப்படியே பேசுங்க, பார்த்து பார்த்து ரசிங்க உங்கள் அம்பாளை, உங்கள் தாயை, உங்கள் அப்பாவை அப்படி ரசிங்க. சிவனா நீ எந்த ஒரு ருத்ரம் போட்டிருக்க, ருத்ராட்சரம் போட்டுட்ருக்க, உடம்பெல்லாம் வந்து பஸ்மம் போட்டிருக்க, அப்படி ஒரு சரீரம் உனக்கு, இப்படிப்பட்ட ஒரு கம்பீரமான ஒரு இது அப்படின்னு சொல்லி நீங்களே பார்த்து ஒரு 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 தாய் ஒரு தந்தை கிட்ட நீங்கள் எப்படி பேசுவீங்களோ அப்படி பேசினாலே போதுமே. அதுவே தான் மந்திரம். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. அதனால நம்ம மனசை செம்மைப்படுத்திக்கணும். செம்மைப்படுத்திட்டு நீங்கள் பேசுங்க, மனசார பேசுங்க. இல்லைங்க இப்படி தான் இருக்கணும் அப்படி. சில வீட்டிலலாம் என்னென்ன பண்ணுவாங்கன்னா, பூஜை இப்படி பண்ணும்போது என் பூஜையை நீ கெடுத்துட்டியா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் அது அங்கே அந்த என்னைக்கு நீங்கள் வந்து பூஜை பண்ணும்போது உங்கள் வீட்டு ஆட்களை திட்டுறீங்களோ அன்றைக்கே உங்கள் பூஜைக்கு எப்படி வேல்யூ வரும் இல்லை? ஸோ அதனால் எல்லாம் அப்படியே ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு மனசார உங்கள் சாமியை கும்பிடுங்க. கண்டிப்பாக சுவாமி உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க. நல்ல மனம் இருந்தாலே போதும்.